நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எபிசோட் வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு நாச்சியாரும் அவங்க ஹஸ்பண்டும் பேசிகிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. நாச்சியார் வந்துட்டு அவங்க ஹஸ்பண்டை போட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. அவர் அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. இங்கே பாரு, ஓ நல்லதுக்காண்டி தான் நான் இதெல்லாம் பண்ணேன், நீங்கள் ரெண்டு பேரும் புதுசாக கூட்டணி சேர்ந்து தான் நினைப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனசில் யோசிக்காரு. நீ மட்டும் கூட்டணி வச்சுக்கலாம் அவ கூட, ஆனால் நான் வச்சுக்க கூடாதா, இது என்னப்பா நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறாரு. அடுத்து வந்துட்டு இங்கே பாரு அபிராமி, நான் சொன்னால் புரிஞ்சுக்கோ, பழைய திங்ஸ்லாம் எடுத்து கொடு, எரிப்போம், நமக்கு ரொம்ப வேலை இருக்குல்ல அப்படின்னு சொல்ல அபிராமி வந்துட்டு யோசிச்சுட்டே சரி வாங்க எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த புடவை எடுங்க அப்படின்னு சொல்ல மேலே வந்துட்டு அவர் புடவை எடுக்கிறாரு. இந்த புடவையா இந்தா அப்படின்னு சொல்லி கொடுக்க, எங்க உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காங்க, இது நம்மளோட கல்யாண புடவை, நீங்கள் பாட்டுக்கு எடுத்து எரிக்கிறது கொடுக்குறீங்க, அது கூட உங்களுக்கு ஞாபகம் இல்லை என்ன அப்படின்னு சொல்ல, ஐயோ நான் எரிக்கலாம் கொடுக்கலமா, நீ கேட்டால் நான் எடுத்து கொடுத்தேன், இந்தாப்பா அந்த சைடு வை அப்படின்னு சொல்லிட்டு இந்த புடவையா அந்த புடவையான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இதை ஐஸ்வர்யா பார்த்துடுறாங்க. அடுத்து வந்துட்டு தீபா அவங்க ரூமில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. தீபா வந்துட்டு பழைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு கார்த்திக்கிட்ட நான் எடுத்துட்டேன், உங்களோட திங்ஸ் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்ல கார்த்தி போய் கொஞ்சம் திங்ஸ் எடுத்துகிட்டு வராங்க. எங்க இந்த சட்டையெல்லாம் நல்லா இருக்கே, அப்புறம் எதுக்கு இதை எரிக்கணும், இதை வச்சிருப்போம், யாராவது வந்தால் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நான் ரொம்ப டைம் போட்டேன், இது ரொம்ப பழசு தான் அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நல்லா இருக்கே யாருக்காவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டையை வந்துட்டு பெட்டில் வச்சுட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. கார்த்தி வந்துட்டு அதை பார்த்துட்டு சிரிச்சுட்டு அமைதியாக உட்காந்துக்கிறாரு. கீழே வந்ததுமே கார்த்தியோட அப்பா இருக்கார்ல, அவர் கொண்டு வந்து இந்தாம்மா தீபா இந்த ட்ரெஸ் எல்லாம் எரிக்கிறது தான், இதை வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, மற்றவங்ககிட்டலாம் வாங்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இனிமே தான் மாமா எல்லா ரூமுக்கு போய் வாங்கணும் அப்படின்னு சொல்ல, நீ எதுக்குமா ரூம் ரூமாக போகிற, இங்கே வையி, நான் வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லி இங்கே கொண்டு வந்து தர சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு ஒரு மூட்டை மாதிரி எடுத்து கட்டி வச்சுட்டு இருக்காங்க. அதில் வந்துட்டு அவர் கொடுத்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு ஒரே ஒரு சேலை மட்டும் நல்லா இருக்குது, சே இந்த சேலை நல்லா இருக்குது, யாராவது இல்லாதவங்க கேட்டு வந்தால் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இந்த சமயத்தை வந்துட்டு ஐஸ்வர்யா வெயிட் பண்ணிட்டுறாங்க. பார்த்துட்டே இருந்துட்டு விறுவிறுன்னு அபிராமியோட அந்த கல்யாண சேலைன்னு சொன்னாங்கல்ல, அந்த சேலையை எடுத்துகிட்டு வந்து போகி அடி கொண்டாடுற போகி நான் உனக்கு வச்சிருக்கேன் பெரிய கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு பழைய துணியெல்லாம் வச்சிருப்பாங்களா, அதுக்கு அடியில் ஒழிச்சு வச்சிடுறாங்க. தீபா வர்றதுக்குள்ளே குடுக்குடுன்னு அங்கேருந்து ஓடி போயிடுறாங்க. அடுத்து வந்துட்டு தீபா எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்து பேக் பண்ணி கொண்டு வந்துடுறாங்க. ஹாலில் இருந்து எல்லாருமே வந்துடுறாங்க. வந்ததுமே எல்லாம் வந்துட்டு கொண்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தீபா செக் பண்ணி வாங்கி வைக்கிறாங்க. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, தீபா நான் பழைய ட்ரெஸ்ஸை மட்டும் தான் கொண்டு வந்திருக்கேன், நீ செக் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்ல, சரி நான் வந்துட்டு வெளியில் தீ மூட்டுறதுக்கு ரெடி பண்ணுறேன், நீங்கள் எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா போய் வெளியில் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. இப்போ என்ன எரிக்கிறதுக்கு எதுக்கு எல்லாருமே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கேட்க, ஆமாம்மா எரிச்சிடலாம்ல, நாங்கள் இவ்வளோ நாள் வேறு யாராவது ஆள் வச்சு தான் எரிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாருமே சாஸ்திரத்துக்கு அவங்கவுங்க கையால் ஒரு இது வந்துட்டு எரிக்கணும், அதாவது பழையன ஒளிந்து புதியன புகுதல் தான் அந்த இதுக்கு அர்த்தம். அது என்னன்னா நம்ம மனசில் இருக்கிற கெட்ட எண்ணங்கள்லாம் கொளுத்திட்டு புதுமையான ஒரு நல்ல எண்ணங்களாக வந்துட்டு வீட்டுக்கு எப்படி வெள்ளை அடித்து பளிச்சுன்னு கலர்ஃபுல்லாக ஆக்குறோமோ அது மாதிரி நம்ம மனசில் இருக்க அழுக்க போக்கிட்டு கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றத ஒரு அர்த்தம் தான் இது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ அபிராமி கோவம் வந்துடுது. அப்போ நாங்கள் கெட்ட எண்ணத்தோட இருக்கோன்னு சொல்லிட்டு சொல்ல வரையா அப்படின்னு சொல்லி சொல்ல, ஐயோ அத்தை நான் அப்படிலாம் சொல்லலை அப்படின்றாங்க. அப்போ கார்த்தியும் வந்துட்டு அவங்க வந்துட்டு அப்படி மீன் பண்ணலம்மா, எனக்கு என்னமோ சும்மா சொன்ன மாதிரி தான் இருக்குது கேஷுவலாக அப்படின்னு சொல்லி சொல்ல, சரிப்பா உன் பொண்டாட்டி என்னை எதுவுமே சொல்லலை, நான் தான் தப்பு போதுமா அப்படின்னு சொல்ல, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆக போகிற நேரத்தில் இப்போ என்ன நான் வந்துட்டு எரிக்கணும் அவ்வளோதானே, குடு ஆளுக்கு ஒன்று ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் கையிலையும் ஒன்றா கொடுக்க ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க. என்ன இது மொத்தமாக போட்டு எரிச்சிருவாங்கன்னு பார்த்தா ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுத்து எரிச்சிட்டு இருக்காங்க. சரி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஒன்று ஒன்று எரிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு தீபா நீ எரிமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட அப்பா சொல்ல, கடைசியில் அந்த அபிராமியோட அந்த கல்யாண சேலை இருக்குல்ல ஐஸ்வர்யா ஒழிச்சு வச்சிருப்பாங்களா அது இருக்குது, அதை வந்துட்டு தீபா போட்டுடுறாங்க. அபிராமி தற்செயலாக பார்க்குறாங்க, பார்த்தா அந்த சேலை டக்குன்னு ஐயோ என் கல்யாண சேலை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துடுறாங்க. மீனாட்சியெல்லாம் போய் தட்டி விடுறாங்க. நல்ல வேளை அத்தை எரியறதுக்குள்ளே எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்ல மீனாட்சியை பார்த்து ஒரு முறை முறைக்கிறாங்க. மீனாட்சி போய் அமைதியாக நின்றுக்கிறாங்க. ஏய் உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லை, பட்டுச்சேலை தூக்கி நீ பாட்டு போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஐயோ அத்தை தெரியாம தான் போட்டேன், இந்த சேலை எப்படி இதில் வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது அப்படின்றாங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சு பார்த்தேன் செக் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறல, இதுதான் வந்துட்டு உன்னோட பொறுப்பா, இதை தான் நான் எடுத்து பொறுப்பாக பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொன்னேன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. கார்த்திகை பார்த்து தீபா நான் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அம்மா அவங்க வேணும்னே பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தோணலம்மா, ஏன்னா என்னோட சட்டை கூட ஒன்று நல்லா இருந்துச்சு, அதை எடுத்து அவங்க வச்சுட்டு தாம்மா இங்கே வந்தாங்க, அவங்க கண்டிப்பாக செக் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்ல கார்த்தியோட அப்பா சொல்கிறாரு, ஆமாம் நான் வேலை ஒரு வேளை தெரியாமல் மறந்து வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்ல, ஏமாம்மா நீங்கள் தான் தெரியாமல் இப்படி கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவும் இந்த பக்கம் சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு மீனாட்சி மனசில் என்ன நினைக்காங்க, அப்போ இந்த பள்ளி தான் ஏதோ ஒரு வேலை பார்த்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறாங்க. மாற்றி மாற்றி வந்துட்டு எல்லாருமே சொல்ல அபிராமி கேட்கவே மாட்றாங்க. தீபா கிட்டே சண்டை போட்டுட்டு விறுவிறுன்னு உள்ளே போயிடுறாங்க. தீபா வந்துட்டு சோகமாக ஃபீல் பண்ணி நின்றுட்டு இருக்காங்க. சே இவ்வளோ தானா, எப்படி இவளை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சிருவாங்கன்னு நினச்சேன், பார்த்தா இப்படி சப்பையாக முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா நினைக்க, அடுத்து வந்துட்டு தீபா ரூமை விட்டு வெளியில் வராங்க. கார்த்தியோட அப்பா எதை யோசித்த மணிக்கு இருக்காங்க. என்ன மாமா என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, வெளியில் நடந்ததாம்மா நாச்சியார் பேசுனதெல்லாம் நீ மனசில் வச்சுக்காத, ஆனால் அந்த விஷயத்தை பண்ணதுன்னு யாருன்னு உனக்கு தெரியும் எனக்கு தெரியும், குடும்பத்தில் பிரச்சனை வேணாம் அப்படின்னு நம்ம அமைதியாக இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.